Welcome to TNpsc namadhe channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்திய பொருளாதாரம் டாப்பிக்கில் 35 வினாக்கள் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம 50 வினாக்கள் பார்த்துருக்கோம். பார்ட் 1ல் 25 வினாக்கள், பார்ட் 2ல் 25 வினாக்கள்னு சொல்லிட்டு 50 வினாக்கள் பார்த்துருக்கோம். இப்போ நம்ம 51வது வினாலேருந்து பார்க்கலாம். எந்த ஐந்தாண்டு திட்ட காலத்தில் தேசிய முன்னேற்ற சபை ஆரம்பிக்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, முதல் ஐந்தாண்டு திட்டம். 52வது கேள்வி, இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் டேஷ் அடிப்படையாக கொண்ட மாதிரியாகும். ஆன்சர் ஆப்ஷன் பி, மஹலனோபிஸ் மாதிரி. 53வது கேள்வி, மஹலனோபிஸ் 4 துறை மாதிரி பின்வரும் எந்த ஐந்தாண்டு திட்டத்தில் பயன்படுத்தப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி, இரண்டாவது. 54வது கேள்வி, இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தின் நோக்கம். ஆன்சர் ஆப்ஷன் பி, விரைவான தொழில் வளர்ச்சி. 55வது கேள்வி, இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தின் வளர்ச்சி இலக்கு விகிதம். ஆன்சர் ஆப்ஷன் ஏ, 4.5%. 56வது கேள்வி, இந்தியாவில் 3 ஆண்டுகள் ஆண்டு திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்ட காலம். ஆன்சர் ஆப்ஷன் பி, 1966 முதல் 1969 வரை. 57வது கேள்வி, இந்தியாவில் எந்த ஐந்தாண்டு திட்டத்திற்கு பிறகு திட்ட விடுமுறை அளிக்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி, மூன்றாம் ஐந்தாண்டு திட்டம். 58வது கேள்வி, டேஷ் மாதிரி நான்காவது ஐந்தாண்டு திட்டத்தின் அடிப்படையாக இருந்துள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் பி, CELP மாதிரி. 59வது கேள்வி, கரிபி கட்டாகோ வறுமை ஒழிப்பு மற்றும் சமூக நீதியுடன் வளர்ச்சி என்பது இந்தியாவின் எந்த ஐந்தாண்டு திட்டத்தினுடன் தொடர்புடையது? சமூக நீதியுடன் வளர்ச்சி என்பது இந்தியாவின் எந்த ஐந்தாண்டு திட்டத்தினுடன் தொடர்புடையது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, ஐந்தாவது. 60வது கேள்வி, ஐந்தாவது ஐந்தாண்டு திட்ட காலத்தில் கரிபி கட்டாகோ என்ற கோஷம் அறிமுகப்படுத்தப்பட்டது. இதன் பொருளை குறிப்பிடவும். ஆன்சர் ஆப்ஷன் ஏ, வறுமை ஒழிப்பு. 61வது கேள்வி, ஏழாவது ஐந்தாண்டு திட்டத்தில் எதில் சிறப்பு கவனம் செலுத்தப்பட்டது?
ஆன்சர் ஆப்ஷன் பி உணவு, வேலை மற்றும் உற்பத்தி திறன். உணவு, வேலை மற்றும் உற்பத்தி திறன். 62வது கேள்வி, இந்தியாவின் எந்த ஐந்தாண்டு திட்டம் சமூக நீதி மற்றும் சமநிலையுடன் கூடிய வளர்ச்சி என்பதை தன்னுடைய அடிப்படை நோக்கமாக கொண்டிருந்தது? ஆன்சர் ஆப்ஷன் சி ஒன்பதாவது. 63வது கேள்வி, கீழ்வருவனவற்றுள் ஒன்று ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டத்தின் கீழ் கீழ்வருவனவற்றுள் ஒன்று ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டத்தின் கீழ் குறைந்தபட்ச அடிப்படை பணிகள் திட்டத்தில் இடம்பெறவில்லை. ஆன்சர் ஆப்ஷன் சி தற்சார்பை அடைவதற்கான முயற்சிகளை வலிமைப்படுத்தல். 64வது கேள்வி, கீழ்காணப்படும் திட்டங்களில் எந்த திட்டம் 10வது ஐந்தாண்டு திட்டத்தில் பயன்படுத்தப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ சீர்திருத்த சட்டம். 65வது கேள்வி, 10வது ஐந்தாண்டு திட்டம் முன்னுரிமை வழங்கப்பட்டது. 10வது ஐந்தாண்டு திட்டம் 2002 முதல் 2007 வரை முன்னுரிமை வழங்கப்பட்டது எதற்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ வறுமை மற்றும் மக்கள் தொகை வளர்ச்சியை குறிக்கும். 66வது கேள்வி, 10வது ஐந்தாண்டு திட்டத்தின் மொத்த தேசிய உற்பத்தி வளர்ச்சி 10வது ஐந்தாண்டு திட்டத்தின் மொத்த தேசிய உற்பத்தி அதாவது GDP வளர்ச்சி இலக்கை நிர்ணயம் செய்யப்பட்ட சதவீதம் என்ன? வளர்ச்சி இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்ட சதவீதம் என்ன? ஆன்சர் ஆப்ஷன் சி 8%. 67வது கேள்வி, 11வது ஐந்தாண்டு திட்டத்தின் முக்கிய நோக்கம். ஆன்சர் ஆப்ஷன் பி வேகமான மற்றும் மேலும் உள்ளடக்கிய வளர்ச்சி. 68வது கேள்வி, எந்த ஐந்தாண்டு திட்டமானது விரைவான, நிலையான மற்றும் அனைத்தையும் உள்ளடக்கிய வளர்ச்சி என்பதை நோக்கம் மற்றும் உத்தியாக கொண்டிருந்தது? ஆன்சர் ஆப்ஷன் பி 12வது ஐந்தாண்டு திட்டம். 69வது கேள்வி, 12ஆம் ஐந்தாண்டு திட்டத்தின் வளர்ச்சி வீதம். ஆன்சர் ஆப்ஷன் டி 8%. 70வது கேள்வி, 12வது ஐந்தாண்டு திட்டத்தில் எந்த துறைக்கு அதிக தொகை ஒதுக்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி சமூகத்துறை. 71வது கேள்வி, ஜவஹர்லால் நேருவின் கூற்றுப்படி விரைவான பொருளாதார வளர்ச்சிக்கு டேஷ் முக்கியமானது. ஆன்சர் ஆப்ஷன் பி கனரக தொழில்கள். 72வது கேள்வி, ஒரு நாட்டில் ஒரு ஆண்டில் உற்பத்தி செய்யப்படும் பண்டங்கள் மற்றும் பணிகளின் மொத்த பணமதிப்பு என்பது டேஷ்.
ஆன்சர் ஆப்ஷன் ஏ மொத்த உள்நாட்டு உற்பத்தி. 73வது கேள்வி, பொருளாதாரத்திற்கான நோபல் பரிசினை அமர்த்தியா சென் பெற்ற ஆண்டு? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1998. 74வது கேள்வி, கீழ்கண்டவர்களுள் ஜே.எம். கீன்சன் அடிகளை பின்பற்றியவர்? Answer option D VKRV Rao. 75வது கேள்வி, ஜே.சி. குமரப்பாவை பச்சை காந்தி என்று அழைத்தவர்? Answer option C Ramachandra Guha. 76வது கேள்வி, அம்பேத்கர் அவர்கள் இந்தியாவில் குறைந்த நில உடைமை மற்றும் தீர்வுகள் என்ற கட்டுரையை எழுதிய ஆண்டு? ஆன்சர் ஆப்ஷன் சி 1918. 77வது கேள்வி, இந்தியாவில் ஜனநாயக சமதர்மத்தை கொண்டு வந்தவர்? Answer option A Jawaharlal Nehru. 78வது கேள்வி, மொத்த நாட்டு மகிழ்ச்சி என்ற தொடர் டேஷாம் ஆண்டு ஜிக்மே சிங்கே வாங்சுக் என்பவரால் உருவாக்கப்பட்டது. ஆன்சர் ஆப்ஷன் சி 1972. 79வது கேள்வி, மக்கள் தொகையில் சிறு பிளவு ஆண்டு என அழைக்கப்படுவது? மக்கள் தொகையில் சிறு பிளவு ஆண்டு என அழைக்கப்படுவது? ஆன்சர் ஆப்ஷன் சி 1951. 80வது கேள்வி, மனித வளங்களை மேம்படுத்துவதும் பொருளாதார வளர்ச்சிக்கு மறைமுகமாக துணை செய்வதுமான அமைப்புகளை டேஷ் என்கிறோம். ஆன்சர் ஆப்ஷன் பி சமூக கட்டமைப்புகள். 81வது கேள்வி, முன்னேற்றம் அடையாத நாடுகளின் முதலீடு, வருமானம் மற்றும் பெருக்கி ஆகியவற்றிற்கு இடையேயான தொடர்பு என்ற ராவின் புத்தகம் வெளியிடப்பட்ட ஆண்டு? ஆன்சர் ஆப்ஷன் சி 1952. 82வது கேள்வி, நாட்டு வருமானத்தை மொத்த மக்கள் தொகையால் வகுக்க கிடைப்பது? ஆன்சர் ஆப்ஷன் சி தலா வருமானம். 83வது கேள்வி, இந்திய ரயில்வே முதல் வைஃபை வசதியை டேஷில் தொடங்கியது? Answer option C Bengaluru. 84வது கேள்வி, தேசிய துறைமுக வாரியம் உருவாக்கப்பட்ட ஆண்டு? ஆன்சர் ஆப்ஷன் பி 1950. 85வது கேள்வி, 2011ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி குறைவான எழுத்தறிவு விகிதம் பெற்ற மாநிலம்? Answer option D Bihar. அவ்வளோதான் கைஸ், 85 வினாக்கள் முடிந்தது. அடுத்த வீடியோவில் நம்ம தமிழ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ தமிழ் வந்து முன்னாடியே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அடுத்ததாக நம்ம கி. வா. ஜெகநாதன் பற்றி பார்க்கலாம். Thank you all.